அனைவருக்கும் வணக்கம். குரு பெயர்ச்சி நடந்து முடிந்த நிலையில் 12 ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது, குரு பகவான் எப்படிப்பட்ட ஒரு பலன்களை தரப்போகிறார் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்முடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் அப்படின்னா குரு பகவானுக்கு போற்றி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு குரு பகவானின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். 12 ராசிக்காரர்களுக்கும் குரு பயிற்சி நல்லது செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக இந்த ஆண்டு 1/5/2024 அன்று குரு பகவான் கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் மேச ராசியில இருந்து கிருத்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம் ரிஷப ராசிக்கு பயிற்சியாகிறார். இந்த நிலையில 12 ராசிக்காரர்களுக்கு குரு பயிற்சி மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னே சொல்லப்படுது. இந்த பயிற்சியால் மேசராசிக்காரர்களுக்கு 2ஆம் இடமான வாக்குஸ்தானத்திற்கு செல்கிறார். இதனால உங்கள் வாக்கின் செல்வாக்கு அதிகரிக்கும், எதிரிகள் பயம் நீங்கும், ஆயுள் ஆரோக்கியம் சீராகும், பணி தொழிலமைப்பில் தடைகள் நீங்கும், முன்னேற்றம் உருவாகும், அலுவலகங்களில் உங்களுக்கு அதிர்ச்சி கிடைக்கும், பதவி பொறுப்புகள் அதிகரித்து மகிழ்ச்சி சேர்க்கும். பிள்ளைகள் உங்களுக்கு வழிபாடு செய்வது மிகவும் நல்லதாக சொல்லப்படுது.
நிறைய பேர் நம்மளோட சேனலில் வரக்கூடிய ஜோதிடனுடைய நம்பர் பார்த்துட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நிறைய பேருக்கு நல்லது நடந்திருக்கு. ஸோ நிறைய பேர் அவங்களோட ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதில் ஒருத்தரோட ரிவ்யூ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பவன் நம்பூதிரி அப்படின்னு யூடியூப்பில் பார்த்துட்டு தான் சார் கால் பண்ணேன். உங்களுக்கு ஒரு ஃபோன் காலில் என் வாழ்க்கையை மாற்றிட்டீங்க. இன்றைக்கி நான் இவ்வளோ பெரிய நிலைமைக்கு வந்திருக்கேன்னா அதுக்கு முக்கியமான காரணம் நீங்கள் தான் சார். உங்களுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது அப்படின்னு அவரோட மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்காரு. இது மாதிரி நிறைய பேருக்கு நன்மைகள் நடந்திருக்கு. உங்களுக்கும் அது வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸை சொல்லி உங்களுக்கான தகவலை தெரிஞ்சுக்கலாம். இவர் நிறைய ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸ்க்கும் நிறைய அரசியல்வாதிகளுக்கும் ஜோதிடம் பார்க்கக்கூடியவர். ஸோ இந்த வாய்ப்பை நீங்களும் பயன்படுத்திக்கோங்க.
ரிஷப ராசிக்காரர்களுக்கு தற்போது பயிற்சியில குருவானவர் உங்கள் ராசிக்கு ஏதாவது ஜென்ம ராசியான ரிஷபத்திற்கு வருகிறார். இந்த ஜென்ம குரு காலம் என்று யாராவது அச்சுறுத்தினால் பயப்பட வேண்டாம். இதனால் பூர்வீக சொத்துக்கள் சேரும். அதே சமயம் விட்டு கொடுத்தலும் வீண் சேரா சேர்க்கையும் உங்களுக்கு தவிர்ப்பது நல்லது. அலுவலகத்தில் நீங்கள் திறமைகளால் முன்னேற்றங்களை காணலாம். உயர் அதிகாரிகளுடன் பேசும்போது உங்கள் தர்க்கத்தை விட தன்னடக்கமே நல்லது. துர்க்கை தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வது மிகவும் நல்லதாக சொல்லப்படுது. துர்க்கை தட்சிணாமூர்த்தியை முறையாக வழிபட இது ஒரு பயனுள்ள ஒரு காலகட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த பயிற்சியில் நீங்கள் எந்த ஒரு 12ஆம் இடத்துக்கு ஒரு வருகிறீர்களோ அந்த குரு பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடியதாக இருக்கு. அலுவலகத்தில் உங்கள் முன்னேற்றம் உறுதியாகும். வேலைகளால் உங்களுக்கு பாராட்டு கிடைக்கும். கையெழுத்துக்களில் சில சமயங்களில் நீங்கள் கவனமாக இருங்கள். எதிர்பாராத வெளிநாடு வாகனம் வாங்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வெளிநாட்டுகளில் இருந்து மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் காத்திருக்கு. குடும்ப பிரச்சனை காரணமாக நீங்கள் மீனாட்சி முருகுரி விநாயகரை வழிபாடும் போது உங்களுக்கு விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கடகராசிக்காரர்களுக்கு இந்த பயிற்சியால் குரு பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை தருவார். 11ஆம் இடத்துக்கு வருகிறார். இதனால வீடு வாகனம் சேரும். பழைய வழக்குகள் நல்ல முறையில் தீர்வாகும். தம்பதிகளுக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடு நீங்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தேவையற்ற தர்க்கம் என்றாலும் அதை தவிர்ப்பது நல்லது. அலுவலகத்தில் உங்கள் உழைப்புக்கு ஏற்ற வேலை உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உழைப்புக்கு ஏற்ற பணவரவு உங்களுக்கு காணப்படும். தனிப்பட்ட விஷயத்துல தலையிட வேண்டாம். பஞ்சங்க ஆஞ்சநேயர் ராகவேந்திர முருகன் வழிபாடு உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் இந்த பயிற்சியில உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல வருகிறார். இதனால் உங்கள் வாக்கு வன்மை மேம்படும். உங்களுக்கு பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள், மறைமுக பிரச்சனைகள் தீரக்கூடியதாக இருக்கு. அலுவலகத்தில் திட்டமிட்டு பணிகளை நீங்கள் முடிப்பீங்க. உங்களுடன் இருப்போர் ஆதரவு மகிழ்ச்சியுடன் சேர்க்கக்கூடியதாக இருக்கு. அனுபவம் மிக்கவர்களின் வார்த்தைகள் அனவசியமான கேள்விகள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. திருவண்ணாமலை சென்று அருணாச்சலேஸ்வரரை வணங்குவது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகமான குரு பயிற்சியாக தான் இருக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த பயிற்சியில குரு பகவான் உங்கள் ராசிக்கு 9வது இடத்திற்கு வருகிறார். இதனால ரத்த பழங்கள்ல உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சுபகாரிய தடைகள் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் தொட்டவை துலங்கும். அலுவலகத்துல ஏற்றமும் மாற்றமும் காணக்கூடியதாக இருக்கு. பதவி பொறுப்புகள் பணம் போல் உங்களுக்கு கை கூடக்கூடியதாக இருக்கு. சிலருக்கு பணி சார்ந்த பயணங்கள் அதிகரிக்கும். உடனிருப்பவர்களின் தனிப்பட்ட விஷயங்கள்ல கலைகளில் நீங்கள் தனியிட வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் குழப்பங்களை விட ஏற்ற நரசிம்மர் பைரவர் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வழிபாட்டு முறையாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி மிகப்பெரிய ஒரு அற்புதமான குரு பயிற்சியாக இருக்கு. குரு பகவான் தற்போது உங்கள் பயிற்சியில 8ஆம் இடத்திற்கு வருகிறார். இதனால உங்கள் முயற்சிகள் பலவீனதாகும். வாழ்க்கையில் நிதானம் இருப்பதும் செல்வாக்கு உயரும். இரத்த சம்பந்த பிரச்சனைகளால் உங்களுக்கு உறவுகள் ஏற்படும். அலுவலக உறவுகள் திறமை ஏற்ப உங்கள் உயர்வுகளை வரக்கூடியதாக இருக்கு. தேவையற்ற ஊதியம் உயர்வுகள் தாமதமானால் நிச்சயம் உங்களுக்கு சலுகை வரும். சிலருக்கு புதிய பணி வருமானம் வரலாம். துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதி வழிபாடு உங்களுக்கு ரொம்பவே நல்லதாக சொல்லப்படுது. அடுத்ததாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சியால் சூரிய பகவான் குரு பகவான் உங்கள் ராசியில 7ஆம் இடத்திற்கு வருகிறார். இது உங்கள் லாபத்தை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. சகோதர வழியில நீங்கள் எதிர்பாராத ஆதாயத்திற்கு மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கு. பணியிடத்துல உங்களுக்கு பொறுமை உயரும். அது மட்டும் இல்லாமல் உங்களின் ஆதரவால் பதவி ஊதிய உயர்வு ஏற்படக்கூடியதாக இருக்கு. அயல்நாடு பயணம் வாய்ப்புகள் சிலருக்கு உண்டு. பணி சார்ந்த பயணங்கள் அதிகரித்தாலும் புதிய ஆதாயங்கள், முருகன் வழிபாடு, துர்க்கை வழிபாடு உங்களுக்கு மிக சிறந்ததாக இருக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திற்கு வருகிறார். உங்கள் பணியிடத்தில் மேன்மை பெருக்கும், தொழிலை சீராக்கும். வார்த்தைகளில் நிதானமாக இருப்பதும் உங்களுக்கு செல்வாக்கு உயரக்கூடியதாக இருக்கு. சிலருக்கு எதிர்பார்த்த பதவி ஊதிய நிலவு நிழலக்கூடியதாக இருக்கு. எதிர்பாராத பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுக்கு இடமாற்றம் நிச்சயம் கைகூடி வரும். இருக்கும் பணிகளை உதற வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ராமர் சீதை அனுமன் ஆதாரிப்பது வாழ்க்கையில இனிமையாக்கக்கூடியதாக இருக்கு. அடுத்ததா மகர ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி மிகப்பெரிய ஒரு யோகமான குரு பயிற்சி. உங்கள் ராசியில் 5ஆம் இடத்திற்கு வருகிறார். சகல விதத்திலும் உங்களுக்கு ஏற்றமும் மாற்றமும் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் அலுவலகத்தில் உங்கள் செல்வாக்கு உயரக்கூடியதாக இருக்கு. மேலதிகாரிகளுடன் கலந்துரையாடும் போது அளவுக்கு அதிகமாக நீங்க பேச வேண்டாம். இடமாற்றம் பதவி உயர்வுகள் கைகூடி வரும். சிலருக்கு பல கால கனவுகள் நனவாக கூடியதாக இருக்க. உடன் இருப்பவர்கள் எல்லா விஷயங்களும் மூக்க நுழைக்காமல் இருப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த பயிற்சியால் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்திற்கு வருகிறார். உடல்நலம் சீராகும். தொழிலதிபர் மற்றும் பொறுப்பு பணவரவு இருந்தாலும் செலவுகள் சேர்ந்து வரும். பணியிடத்துல பாராட்டப்படுவீங்க. சிலருக்கு பணியிட சூழல் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். உடன் இருப்பவர்களுடன் நீங்கள் வீண் தர்க்கம் வேண்டாம். திட்டமிட்டு நேரம் ஒதுக்குவது உங்களுக்கு நல்லது. அது மட்டும் இல்லாமல் சிவன், பார்வதி, பெருமாள் போன்றவற்றை வழிபடுவது நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கு. அடுத்ததான் மீனராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சியால் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்திற்கு வருகிறார். இதனால உங்க குடும்பத்துல அமைதி நிலவக்கூடியதாக இருக்கு. பிறரை குறை கூறுவதும் கூடாது. திட்டமிடுவது நேரம் தராவாமை உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. பதவி ஊதிய பொறுப்புகள் பொறாமை முக்கிய பதவிகள் தேடி வரும். அலட்சியம் காட்ட வேண்டாம். வீட்டில் ஒற்றுமை இடம் பிடித்து அதை நீங்க வார்த்தைகளால் விடவிட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் தாயார் கொடிமர பெருமாளை நீங்க வழிபடுவது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.